தமிழின தலைவர் இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும். உங்களோடு கூட்டு வைத்தார்.
They are holding up uh,
Hindi வேண்டாம், மும்மொழி வேண்டாம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஒருபோதும் ஏற்க மாட்டோம். இந்தியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானியே மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானியே மன்னிப்பு கேள்.
All the M Ps uh, of uh, D M K are uh, protesting and not only from D M K, there are M Ps from uh, other political parties.
தமிழின தலைவர் இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும். உங்களோடு கூட்டு வைத்தார்.
They are holding up uh,
Hindi வேண்டாம், மும்மொழி வேண்டாம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஒருபோதும் ஏற்க மாட்டோம். இந்தியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானியே மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானியே மன்னிப்பு கேள்.
All the M Ps uh, of uh, D M K are uh, protesting and not only from D M K, there are M Ps from uh, other political parties.